ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Vetri I A S academy Tenkasi. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா T N P S C தேர்வில் கேட்கக்கூடிய மற்றும் கேட்கப்பட்ட வினாக்கள் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எந்த வினாக்கள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழில் எட்டாம் வகுப்பில் இரண்டாம் பருவம் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் எட்டாம் வகுப்பில் முதல் பருவம் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்குள்ளே லிங்க் கொடுத்துட்றேன். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது எட்டாம் வகுப்பில் இரண்டாம் பருவம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம்னு சொல்லி பார்த்துடலாமா? கலன் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அணிகலன் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. முற்று அப்படின்னா ஒளிர, தடம் அப்படின்னா அடையாளம், அகம்பாவம் அப்படின்னா செருக்கு. அப்போ இதற்குரிய நம்ம கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மூணு சாரி நான்கு ஒன்று இரண்டு மூன்று. அதாவது ஆன்சர் டி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு இடம் எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாலடியார். இது நமக்கு T N P S C previous இயரில் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின், கடவுள் வாழ்த்து உட்பட டேஷ் வெண்பாக்கள் நீதிநெறி விளக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எத்தனை வெண்பாக்கள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இரண்டு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்த, குமரகுருபரர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த நூற்றாண்டு? பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து குமரகுருபரர் இயற்றிய நூல்களில் பொருத்தமற்றது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம பொருத்தம் உள்ளது என்னெல்லாம்னு சொல்லி பார்த்துடலாம். கந்தர் கலிவெண்பா, சகலகலா வள்ளிமாலை, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், இந்த மூன்றும் பொருத்தமுள்ள நூல்கள். பொருத்தமற்ற நூல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குமாரசுவாமி பிள்ளை தமிழ். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் அவையின் முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் நமக்கு விஜயலட்சுமி பண்டிட். இது நமக்கு T N P S C கேட்ட கொஸ்டின். அடுத்து, ஒரு தேர்வு தந்த விளைவன்று கல்வி, அது வளர்ச்சி வாயில் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குலோத்துங்கன். அதாவது ஒரு தேர்வு தரக்கூடிய விளைவு கிடையாது கல்வி, கல்விங்கிறது என்னது? நம்மளுடைய வளர்ச்சி வாயில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து, பல்துறை கல்வி என்னும் பகுதி கீழ்கண்ட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இளமை விருந்து. அடுத்த கொஸ்டின், இயற்கை ஓவியம், அதாவது பொறுத்துக கேட்குறாங்க. இயற்கை ஓவியம் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா பத்து பாட்டு. அதாவது நம்ம என்ன செய்யறோம், ஒரு ஓவியம் வரைஞ்சோன்னா ஒரு பத்து பொருள் வரைவோமா? ஒரு வீடு வரைவோம், ஒரு மலை வரைவோம், ஒரு கிணறு வரைவோம், ஒரு பூச்செடி வரைவோம், வீட்டு வாசலில் கோலம்லாம் போட்டு வச்சுருப்போமா? ஸோ அந்த மாதிரி என்ன செஞ்சுக்கிடுங்க அப்படின்னா இயற்கை ஓவியம் அப்படின்னா பத்து பாட்டு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இயற்கை இன்பக்களம் என்னது? கலித்தொகை. அதாவது விவசாயம் போ போ விவசாயத்திற்கு போகிறவங்க களத்தில் போகிறாங்கன்னா என்ன செய்வாங்க, மார்னிங்கில் களி தானே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அடுத்து இயற்கை வாழ்வில்லம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள். அதாவது நமக்கு நம்மளுடைய வா இயற்கை வா இல்லங்கள் ஃபுல்லாகவே எப்படி இருக்கணும்? திருக்குறள் போல இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒழுக்க நெறி மாறாமல் செயல்படுவோம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அடுத்து இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. எப்பவுமே இந்த ரெண்டு நமக்கு என்ன செய்யும்? சேர்ந்து தான் வரும். அதனால தான் நம்ம இதை என்ன சொல்கிறோம்? இரட்டை காப்பியங்கள் கூட சொல்லக்கூடியதாக இருக்கா. அப்போ இதற்குரிய ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏ மூன்று நான்கு ஒன்று இரண்டு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இயற்கை தவம். அதுக்கு ஆன்சர் சீவக சிந்தாமணி. தவம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? சிந்தாம மணியை வச்சுருப்பாங்க. அப்போது சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம், பரிணாமம் கம்பராமாயணம். ரைமிங் வர மாதிரி இருக்கா நமக்கு? அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு கம்பராமாயணம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இயற்கை அன்பு. இயற்கை அன்புனாலே நம்ம யாரை தான் சொல்லுவோம்? பெரிய புராணத்தில் திருநாவுக்கரசர் தான் சொல்லக்கூடியது. அப்போ அன்புனா அது பெரிய புராணம். அடுத்து இயற்கை இறை இறைனா தேவாரம், திருவாசகம். ஏன்னா அதில் இறைவியை பற்றினதுன்னு சொல்லி வந்துருச்சு. இறைவனை பற்றி பாடக்கூடிய நம்ம என்ன சொல்கிறோம்? தேவாரம், திருவாசகம். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு இரண்டு ஒன்று நான்கு மூன்று, அதாவது பி ஆன்சர். ஓகேவா? அடுத்து திருவிக்கு இயற்றாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், தமிழ்ச்சோலை. இந்த மூன்றுமே திருவிக்க அவர்கள் இயற்றிய நூல். அப்போ இயற்றாத நூல் எது? தமிழ் தி சிட்டு. தமிழ் சிட்டு யாருடையது? பெருஞ்சித்திரனார் அவர்களுடையது. அடுத்து தமிழ் தென் தென்றல் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யாரு? திருவிக்க அவர்கள். அவர்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இது நமக்கு T N P S C கேட்ட கொஸ்டின். அதுக்கப்புறமா பங்க்சுவேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம் நமக்கு? நிறுத்தக்குறி. அடுத்து டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா மொழிபெயர்ப்பு. அவேர்னஸ் அப்படின்னா விழிப்புணர்வு. ரீஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் மூன்று ஒன்று நான்கு இரண்டு. சரி, அப்போ ஏ தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்து ஆர்னமெண்ட் என்ற ஆங்கில சொல்லோட பொருள் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னது? அணிகலன். அடுத்து எனக்கு பிடித்த நூல்களுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்னு யார் சொல்லியிருப்பான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நேரு அவர்கள். அதாவது நேரு அவர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இது அவங்க பொண்ணு வந்து இந்திராக்கு வந்து நிறைய டைம் வந்து கடிதம் எழுதியிருப்பாங்க. எங்கே வச்சு? சிறையில் வச்சு தான். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அடுத்து நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியால் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு என்னது? புறநானூறு. பாணன் பாடினி வருதா? பேப்பா வரிசை. அப்போ என்னது? அது புறநானூறு நூல் தானே. அடுத்து சொல்லும் பொருளும் தொடர்பானவைகளில் தவறான இதை என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம கரெக்டான இணையே பார்த்துடலாம். மறாமை அப்படின்னா மறவாமை, பேதையார் அப்படின்னா அறிவற்றவர், பொறை அப்படின்னா பொறுமை. அடுத்த கொஸ்டின், குடமுலா தொடர்பான கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்று கேட்டிருக்கிறாங்க. நமக்கு என்னெல்லாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அனைத்தும் சரிதான். என்னென்னு பார்த்தலாமா? ஐந்து முகங்களையும் உடைய முரசு வகையை சார்ந்தது. ஆமாம், கரெக்டு தான்.
சென்னை அருங்காட்சியகத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ள இசைக்கருவி, இதுவும் கரெக்டு தான். பெரிய குடத்தின் வடிவில் ஐந்து வட்ட வடிவ வாய்களுடன் அமைந்திருக்கும், இதுவும் கரெக்டு தான். ஐந்து இதுலேயும் நமக்கு என்ன செய்யும், ஒவ்வொரு விதமான இசைங்கிறது வரக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு சரி. அடுத்து பொருளின் செறிவை குறித்து வரும் செறிவினருக்கு எடுத்துக்காட்டு என்ன கேட்குறாங்க? வெள்ளை வெளர், இதுதான் நமக்கு ஆன்சர். அடுத்து கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில் என மூன்று வகை மூங்கில் உண்டு, கரெக்டு தான். இவற்றில் கைவினை பொருட்கள் நம்ம செய்கிறதுக்கு என்னென்ன எந்த மூங்கில் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி கேட்குறாங்க. எது? கூட்டு மூங்கில் தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அடுத்து கலித்தொகை பாடலின் படி பண்பெனப்படுவது யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் என்ன நமக்கு? பாடறிந்து ஒழுகுதல். அடுத்து உடுக்கை தொடர்பாக கொடுக்கப்பட்டிருக்கும் பாசங்களை கருத்தில் கொள்க. என்னலான்னு சொல்லி பார்த்தலாமா? இறை வழிபாட்டின் போதும் குறி சொல்லும் போதும் இசைக்கப்படுது. ஆமாம், கரெக்டு தான். தண்டுடுக்கே தாளாந்தக்கே சாரணடம் பயில்வார் சம்பந்தர் தேவாரம், கரெக்டு தான். தில்லையில் நடனமாடும் நடனரா சாரி நடராசரின் கைகளில் உள்ளது, கரெக்டு தான். பெரிய குடு உடுக்கையை குடுகுடுப்பேன்னு அழைப்பர், இதுதான் நமக்கு என்னது தவறு. என்ன பெரிய உடுக்கையை நம்ம சொல்ல மாட்டோம், சிறிய உடுக்கையை தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு ஒன்று இரண்டு மூன்று சரி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கலிப்பா என்னும் பாவகையாலான கலிப்பா என்ற எட்டு தொகை நூல் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? நமக்கு எத்தனை பாடல்கள்? நூற்றி ஐம்பது பாடல்கள். அதுக்கு அடுத்து ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. ரைட் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சடங்கு, ஃப்ளூட் அப்படின்னா புல்லாங்குழல், ட்ரம் அப்படின்னா முரசு, ஹார்ன் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம்? கொம்பு. அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு நான்கு மூன்று இரண்டு ஒன்று. அடுத்த கொஸ்டின், வீணை பற்றியான சரியான கூற்றுக்கள் என்னென்னு சொல்லி கேட்டிருக்காங்க, பார்த்துடலாமா? யாழ் போன்ற அமைப்புடைய நரம்பு கருவியான வீணை ஏழு நரம்புகளை கொண்டது, கரெக்டு தான். பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் கா காலத்தில் வழக்கத்தில் இருந்தது, இதுவும் கரெக்டு தான். வலக்கை விரலால் நரம்புகளை அமுக்கியும் தேய்த்தும் இடக்கை சுண்டு விரலால் கம்பிகளை மீட்டியும் இசை எழுப்புவர், இதுதான் என்னது நமக்கு தவறானது. அடுத்த கொஸ்டின், கலித்தொகை பாடலின்படி பேதையார் சொல் நோன்றல் எனப்படுவது யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ஆன்சர் என்னது? அறிவு. அடுத்து கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருந்ததாக கூறக்கூடிய நூல் வந்து எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த நூல்? சிலப்பதிகாரம். அடுத்து யார் இயற்றிய திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதினார் சொல்லி கேட்குறாங்க. யாருடைய இயற்றியது? சுந்தரர் இயற்றிய நூல் தான். சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தை இயற்றியிருப்பாங்க.
அடுத்து மண் மண்பாண்டக்கலை தொடர்புடைய கூற்றில் தவறானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிந்து சமவெளி அகழாய்வில் என்ன கண்டுபிடிச்சாங்க? பானை ஓடுகள். கொடுமணல்ல முதுமக்கள் தாளிகள். இதுதான் இது நமக்கு தவறு. கொடுமணல்ல கிடையாது, அது எங்கே அப்படின்னா ஆதிச்சநல்லூர். அடுத்து கீழடி சுடுமண் பொருட்கள், செம்பியன் கண்டியூர் கலையளவு மிகுந்த மண்கலன்கள். இதில் கரெக்டாக. ஸோ ஓகேவா? அடுத்து சொல்லும் பொருள்னா தவறான இதே நமக்கு வந்து கேட்கக்கூடியதாக இருக்குது. அதாவது சராமை அப்படின்னா என்னது? வெறுக்காமை, இது கரெக்டு தான். போற்றார் பகைவர் கரெக்டு தான். நோன்றல் பொறுத்தல் கரெக்டு தான். அப்போ இதில் தவறானது நமக்கு நலந்தவர் அப்படின்னா உறவினர், இதுதான் நமக்கு தவறான கொஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. அடுத்து சொல்லும் பொருள்லையும் தவறானது தான் அடுத்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. மத வேலங்கள் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? மத யானைகள். வேலம் அப்படின்னா என்னது? யானை தானே. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? பண் இசை, பண்ணோடு அப்படின்னு சொல்கிறோமா, அது என்னது? இசையோடு. அடுத்து கனகச்சுனை அப்படின்னா பொன்மன்ன நீர்நிலை. அடுத்து யாழின் நரம்புகள் தொடர்பாக கூற்றில் தவறானது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பேரியாழ் இருபத்தோரு நரம்புகள் சரி. மகரையாழ் பத்தொன்பது சரியானது. சகோடையாழ் பதினான்கு சரியானது. அப்போ தவறானது செங்கோட்டையாழ் பதினொன்று, இதுதான் நமக்கு தவறானது. சரியா? அடுத்து ஒரு நமக்கு புவிசார் குறியீடு மாதிரி வச்சு கேட்டிருக்கிறாங்க, பார்த்துடலாமா? நீலகிரி என்ன சொல்லுவோம்? புகைப்படச்சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, இது சரி. கோவன்புத்தூர் நூற்பாலைகள், சின்னாளம்பட்டி சிங்குடி சேலைகள், ஏற்காடு என்ன சொல்கிறோம்? ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நான்கு ஒன்று இரண்டு மூன்று. சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான டேஷ் ஆயத்த ஆடை பூங்கா திருப்பூரில் அமைந்துள்ளது. எந்த ஆடை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பூங்கா நேதாஜி. சரியா? அடுத்து தாலமியால் தமிழ்நாட்டின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டப்பட்ட இடம் எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதாவது தாலமி அவர்கள் வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் எந்த நகரத்தை பார்த்து வந்து உள்நாட்டு வணிக மையம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அதாவது முதன்மையான உள்நாட்டு வணிக மையம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கரூர். அடுத்து வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்க தொழிற்சாலையில் நிறைந்த மாவட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர். சரியா? அடுத்து மூவேந்தர் தொடர்பான கூண்டு சரி கூற்றுகளில் சரியானது என்னன்னு கேட்குறாங்க, பார்த்துடலாமா? மண்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று தொல்காப்பியம் நூல் குறிப்பிடுகிறது. ஆமாம், இது கரெக்டு தான். மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை, இதுவும் கரெக்டு தான். வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர் குறித்த செய்திகள் உள்ளது, இதுவும் நமக்கு கரெக்டு தான். அப்போ ஆன்சர் என்ன? அனைத்தும் சரிதான்.
அடுத்து போந்தை வேம்பை ஆறெண்ண வருவும் மாபெருந்தானையார் மலைந்த பூவும் என சேரரை பற்றி, அதாவது சேரரை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் வந்து என்ன நூல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த நூல்? தொல்காப்பியம். அடுத்து மலைசோற்று நோன்பு தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நமக்கு ஆன்சர் வந்து ரெண்டு மூணு சரி. சரி, என்ன தப்புன்னு சொல்லி பார்த்தலாமா? சேர நாட்டு மலைசோற்று வழிபாடு என்னும் கட்டுரையில் மலைச்சோறு என்ற பாடல் இடம்பெற்றுள்ளது. இது நமக்கு தவறு. அப்போ சரியானது என்ன? மழை பெய்யாமல் ஊரில் பஞ்சம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் வந்து அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு வீடாக சென்று அங்கே போய் உப்பில்லா சோற்றை வாங்கி ஒரு பானையில் வாங்குறாங்க. அடுத்து அந்த சொத்தை என்ன செய்கிறாங்க, ஊருக்கு பொதுவாக உள்ள ஒரு இடத்துல வச்சு அந்த சோறை அனைவருமா பகிர்ந்து சாப்பிட்றாங்க. இதனால் மனமிறங்கி என்ன செய்யும், அந்த மழையே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா மலைச்சோற்று நோன்பு. அப்போ இதுக்கு நமக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏ ரெண்டு மூணு சரி. அடுத்து என்ன கொடுக்குறாங்க, நாரை பிரியும் விளைவயல் யானர்த்தாக அவன் அகன்றலை நாடே அப்படின்னு எந்த மன்னனை பற்றி கூறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த மன்னன்? சேர மன்னன். அடுத்து பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலோட பதிப்பாசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரு? அ கௌரன்கிறவங்க. அடுத்து சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கநாயன் சிவகுமார் அவர்கள். அடுத்து இதை கொடுத்துருக்காங்க, மரபு தொடர்கள் எடுப்பார் கைப்பிள்ளை சுயமாக யோசிக்காம என்ன என்ன செய்வாங்க, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்வாங்க, சுயமாக சிந்திக்கவே மாட்டாங்க, அவங்கள தான் சொல்லக்கூடியது. அடுத்து காண நீர் இருக்குது போல தோணும், ஆனால் என்ன செய்யார், பக்கத்தில் போனால் இருக்காது. அடுத்து கண்ணை மூடிக்கொண்டு, இதுக்கு நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆராய்ந்து பரமல். யாருனாலும் ஆமாம் ஆமான்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, கண்ணை மூடிட்டு ஆமா போட்டுருவாங்க. அது ஏ ஏன் சொல்கிறாங்க ஏன் சொல்கிறாங்கன்னு என்ன செய்ய மாட்டாங்க, சிந்திக்கையே மாட்டாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, முதலை கண்ணீர் ஏமாற்றுதல். முதல்ல என்னைக்காவது அழுமா? அழாது. அது என்னது? ஏமாற்றுதல். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு நாலு மூணு ரெண்டு ஒன்று. சரியா? அடுத்து என்ன கொடுக்காங்க, உப்பு கடலை குடிக்கும் பூனை என்ற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்ரீரங்கநாராயண் சிவகுமார் அவர்கள். அடுத்து தகடூர் யாத்திரை தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது என்னன்னு கேட்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்துடலாமா? ஆசிரியர் பெயர் அறியப்படாத நூல்கள் ஒன்று தகடூர் யாத்திரை, கரெக்டு தான். தகடூருக்கு தர்மபுரி இன்று, இதுவும் கரெக்டு தான். தகடூர் யாத்திரை என்னும் நூல் முழுமையாக கிடைக்கப்பட்டுள்ளது. இந்நூலின் சில பாடல்கள் புறத்திரட்டு என்னும் தொகுப்பு நூலில் இடம்பெற்றுள்ளது. இதுதான் எனது நமக்கு தவறானது. முழுமையாக அந்த நூலை பற்றி நமக்கு என்ன செய்யலை, எந்த செய்தியும் கிடைக்கல. அடுத்து கன்னிவாடியின் ஸ்ரீரங்கநாயன் சிவகுமார் எந்த மாவட்டத்தை சேர்ந்து கன்னிவாடியில் பிறந்தார்? எந்த மாவட்டம் இருக்கு? திருப்பூர் மாவட்டம்.
அடுத்து நம்பியாரூர் அருளிய தேவார பாடல்கள் பன்னிரு திருமுறையில் எத்தனாவது திருமுறையாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனாவது திருமுறை? ஏழாவது திருமுறை. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்? திண்டுக்கல் பூட்டு நகரம் சொல்கிறோமா? மஞ்சள் சந்தை எதை சொல்கிறோம்? ஈரோடு. பின்னலாடை நகரம் எதை சொல்கிறோம்? திருப்பூர். மாங்கனி நகரம் எதை சொல்கிறோம்? சேலம். சேலத்து மாம்பழம் அப்படின்னு சொல்கிறோமா? அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு என்னது? நான்கு ஒன்று இரண்டு மூன்று. அடுத்து நல்லுந்துவனார் தொகுத்த கலித்தொகை எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது? எத்தனை? ஐந்து. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. எஞ்சாமை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? குறைவின்றி. முட்டாது அப்படின்னா தட்டுப்பாடு இன்றி. ஒட்டாது அப்படின்னா பாட்டமின்றி. வெறியி அப்படின்னா அஞ்சு. அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு நான்கு மூன்று இரண்டு ஒன்று. அடுத்து ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. அந்த குறளை நம்ம வந்து முழுமைப்படுத்தணும். சரியா? டேஷ் ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் டேஷ் என்னும் வழக்கு. அப்போ ஆன்சர் நமக்கு அன்புடைமை பண்புடைமை. அதாவது அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அடுத்து குமரகுருபரால் எழுதப்பட்ட நூல் நீதிநெறி விளக்கம். இந்நூலின் பெயர் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெயர் காரணம் என்னது? மக்களின் வாழ்வுக்காக, சரி, மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை கூறுவதனால தான் நம்ம அதை என்ன சொல்கிறோன்னா நீதிநெறி விளக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது நம்மளுடைய மக்களுக்கு என்னென்ன தேவைகள்லாம் தேவையோ அதை பற்றின நீதிகள் தான் என்ன இருக்கும் அப்படின்னா அந்த நீதிநெறி விளக்க நூல்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே உன் திறமையை காட்டு அப்படின்னு யார் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆலங்குடி சோமு அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு என்னது? கோயில் கூட்டல் அப்பா, கோயில். ஓகேவா? அடுத்து லே இருக்கா, லே எப்படி பிரிக்கிறோம்? இல் கூட்டல் அ. அப்போ இல் வந்து நமக்கு இங்கே வந்துடும் கோயில். அடுத்து ரிமைனிங் இருக்காது அப்பா என்னது? அப்பா. அப்போ கோயில் அப்பா அப்படின்னா கோயில் கூட்டல் அப்பா. அடுத்து என்ன கொடுக்குறாங்க? பகைவன் கூட்டல் என்றாலும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு என்னது ஆன்சர்? பி, பகைவன் என்றாலும். பகைவ அப்படியே போய் எழுதிக்கிடுங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இன்னு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஏ. இன் கூட்டல் ஏன்னு சொல் ஒன்னே தானே போடும். அப்போ என்னது? பகைவன் என்றாலும். ஆன்சர் நமக்கு பி. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அன்மொழி தொகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி? அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பொறை எனப்படுவது போச்சாரை பொறுத்தல். இதில் பொறை என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. பொறை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பொறுமை. எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? பொறுமையாக இருக்கணும் சொல்லக்கூடியதா. அதான் பொறை எனப்படுவது போச்சாரை பொறுத்தல் அப்படின்னா பொறுமை.
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கயிறு கூட்டல் கட்டில் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது என்னன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆன்சர் என்னது? கயிற்று கட்டில். அடுத்து கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் நமக்கு? சேரர். அடுத்து சுங்குடி சேலைக்கு பெயர் பெற்ற இடம். நம்ம யாருக்குன்னு இது ஒரு மேட்ச் the following பொறுத்துகளை பார்த்துருந்தோம். ஆன்சர் நமக்கு என்ன வரும்? சின்னாளம்பட்டி. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய அகாடமியில் TNPSC, TET, TNUSRB க்கு போன்ற பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ரெகுலர் கிளாஸும் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸும் இருக்குது. உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் தேவைனாலும் நீங்கள் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் வாங்கிக்கலாம். இல்லை நான் டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கிட்டதுனாலும் போட்டுக்கலாம். ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.
அப்புறம் எல்லாரும் சில சில நேரத்தில்.